சரி, நன்றி. இப்பொழுது நாங்கள் தர்ஜினி அவர்களுக்கும் நன்றியை கூறியபடியே அவர் லீவு நாட்களில் தர்ஜினி அவர்கள் வந்து யோகாசனம் ஆசனம் பயிற்சி செய்து கொள்வார். அவர் வழியாக வந்த நாங்கள் இப்பொழுது நாங்கள் ஆசனத்துடன் மட்டும் இணைந்து கொள்வோம். நின்று இருந்து தவண்டு விரும்பினா நிலத்தில் இருந்து ஆழ்ந்த சயனாசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம், என்ன வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சியா பட்டர்ஃப்ளை, இது என்ன அந்த இது வெட்டுறது, என்ன வெட்டுறது, வெட்டுக்கிளி ஆசனம்,
பூசணத்தை குறைச்சு ஆசனத்தை செய்வோம்.
ஆசனம்
சர்ப்பாசனம், இப்படி நிறைய ஆசனங்கள் இருக்குது கீழே இருந்துட்டு. ம்
வாணி, கட்பட் ஆசனம்,
ஆ
கட்பட் ஆசனம், வெட்டுக்கிளி.
ஏ வெட்டுக்கிளியா? சரி, நன்றி. இப்பொழுது முதல்ல என்ன செய்கிறதுன்ட்டு ஒவ்வொருத்தராக சொல்லுங்க. எவ்வளவு உள்வாங்கி இருக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
இதுக்கும் போசனத்தை குறைச்சு கொண்டு ஆசனத்தை செய்யறதுக்கு வணக்கம்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாங்கள் சிறிய நேரம் குறுகிய நேரத்தில் ஒரு ஆசனங்களை செய்துவிட்டு அடுத்து பொருட்சொல் மற்றும் தினக்கவி மற்றும் எண்ணப்பறவை அடுத்து அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சிகள் செல்லலாம். ஆம், முதலில் என்ன செய்ய சொல்கிறவர்?
கண்ணை மூடிக்கொண்டு.
சரி, சிம்முத்திரையில் யாராவது ஒருவர் எண்ணலாம். என்ன பாலன் அண்ணா எண்ணுங்க 10 முறை ஒவ்வொன்றுக்கும். கண்ணை மூடி கண் உருட்டாமல் பற்களை காட்டாமல் மூச்சு எடுத்து விடணும்.
கொண்டு மூச்சை
10. நன்றி நன்றி நன்றி. இப்பொழுது எழும்பி
இடுப்பில் கையை வைத்து
கைகளை உதறிட்டு ஒரு தரம்.
காலை தூக்கிக்கொண்டு
அடுத்தது காதுகளை இறுக பிடித்து தோப்புக்கரணம் 10 முறை. 1.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நன்றி.
கையில் உதறிக்கொண்டு
அடுத்தது கைகள் ஒரு முறை உதறிட்டு இப்படி ஓடிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிற இடத்துலையே ஓடிட்டு பிறகு கால்களை சரியாக வச்சு அங்கே அவர் காயாமம் செய்கிறார். செய்துட்டு கால்களை கொஞ்சம் அகட்டி வச்சுட்டு, எதுக்கு இந்த பயிற்சின்னு சொல்கிறவர்? 5 தரம் வட்டமாக சுற்றுறது
வண்டிக்கு
இடுப்புக்கு. சரி,
இடுப்பு வண்டி.
வலது பக்கமாக பெரிய வட்டம். 1.
1 2 3 4 5. மற்ற வலப்பக்கமாக 1 2 3 4 5.
இப்போ இடது பக்கமாக 5. வாழ்த்துக்கள், நன்றி. 8 போடுங்க அப்படியே. 1
1 2
2
3 4 5.
5. 5 காணுமா? நன்றி. இப்போ கால்களை கிட்ட வைத்துட்டு
முன் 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 விரல் நடக்கிறோம்.
கழுத்துக்கான பயிற்சி. சரி, அதெல்லாம் கொஞ்சம் உதறிட்டு இடுப்பில் கைகளை வச்சுட்டு இப்படி இந்த விரலை இப்படி பிடிச்சி இப்படி இப்படி பிடிச்சி முதல்ல இப்படி இந்த பக்கம் 1
இடப்பக்கம் முதல் 1
2
2
4
3
5
4 5 6 7 8 9 10.
10. சரி, இப்போ இடுப்பில் கையை வச்சு வலது பக்கமாக இப்படியே டேர்ன் பண்ணி இப்படி பார்த்து ஒரு பக்கம் 1, பிறகு வலது பக்கமாக எவ்வளவுக்கு திரும்ப முடியுமோ அவ்வளவுக்கு கழுத்துகளுக்கு நோகாமல் செய்து கொள்ளுங்க.
கழுத்தை இடப்பக்கம் திரும்புங்கள். 1 2 3, ஆறுதலாக 4 5 6 7 8 9 10.
10. நன்றி. அடுத்து கழுத்துக்கு பயிற்சி.
கழுத்துக்கு கீழே வச்சுட்டு காலை கொஞ்சம் வடியாக வச்சு
காலை வச்சு. சரி, ஏன்னு சொன்னபடியாக சொல்கிறேன். சரி, இப்போ வட்டமாக முதல்ல வலது பக்கம் இப்படியே வந்து 1
தலையை 1 2 3 4 5. இனி வலப்பக்கமாக 1 2 3 4 5.
5. சரி,
தலையை குனிஞ்சிட்டு அப்புறம் நிமிர்றது.
இப்போ கழுத்துக்கு பயிற்சி.
கழுத்து பயிற்சி.
இப்படியே கீழே பார்த்துட்டு திரும்ப நடுவுக்கு வந்துட்டு
1 மேலே வாருங்க. 2 3 4 5 6 7 8 9 10.
நன்றி. அடுத்தது இப்போ ஒரு முறை உங்கள் குதிகளில் ஓடுங்க.
காலை
ஒரு முறை இப்படி இதை கையை பொத்திட்டு இப்படி
கையை வாரி போட்டு முன்விரலால் நடக்குவோம்.
பொத்திட்டு இப்படி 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 முன் விரல்களால்.
முன்விரலால் நடக்கும். 1 2.
சரி, இப்போ குதியால்
அடுத்த குதிக்காலால் நடக்கும். குதிக்காலால் நடக்கா கையில் கதிரையில் ஒரு கையை பிடிச்சு கொண்டு நடக்கணும்.
இப்பொழுது பக்கவாட்டில் சைட்டால் கால்களை வச்சு இப்படி கைகளை இப்படி இப்படி செய்து கொண்டு உள்ள பொத்தி எடுத்து இப்போ மற்ற உள்ளால் மற்ற பக்கம் இப்படி இப்படி பிறகு உள்ள பாதத்தால். நன்றி. இப்போ முடிஞ்ச அளவு 4 ஆசனங்கள் செய்வோம். முடிஞ்ச அளவு எதுக்கும் நீங்கள் சுவர்கள் அல்லது எதுவும் இருந்தால் பிடிச்சி கொள்ளுங்க. இது வந்து சொல்கிறது ஆரம்பத்தில் என்ன ஆசனம் சொன்னேன் நான்? சரி, உக்கட்டாசனம், அதாவது இருக்க நிலை ஆசனம்.
உட்கட்டாசனம்.
கைகளை இப்படி வைங்கோ, ஒரு தோள்பட்டைக்கு நேராக கைகளை
உட்கட்டாசனம்
நீட்டுங்கோ. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கால்களை அகட்டி வச்சுட்டு இப்படியே
கீழே அரமண்டியில் இருக்கும்.
1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக முழங்கால் இழுத்து கைகளை விடுங்கோ.
இப்போ ஆசனம் கோணாசனம் என்று சொல்கிறது. கால்களை கிட்ட வச்சு கைகளை இப்படி மேலே எடுத்து ஒன்றோட ஒன்று இப்படி வச்சு இப்போ மெதுவாக அந்த கழுத்தை வலது பக்கம் இப்படி சரிக்கிறீங்க. இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக வந்துட்டு கைகளை விட்டுட்டு திரும்ப மாட்டாசனம் மற்ற பக்கம் சரிகிறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படியே எடுத்துட்டு விருட்சிக ஆசனம் செய்வீங்களா? இந்த கால்களை இப்படி இந்த முழங்காலுக்கு மேலே இப்படி வைங்க. ஒரு காலை பிடிச்சிட்டு செய்யுங்க, முடியுமானாக்கள் செய்யுங்க. இப்படியே மரம் மாதிரி இப்படி நிற்கிறது. இப்படி கைகளை இப்படி கொண்டு வந்து இப்படி நிற்கிறது. இதை மர ரெண்டு கைகளையும் மர ஆசனம் அல்லது விருட்சிக ஆசனம் என்று சொல்கிறது. 1 2 3 4 5 காணும், 5 காணும். இப்போ மாட்டாசனம் அடுத்த காலை வச்சுட்டு முழங்காலில் இந்த காலை வச்சுங்க. சரி, இப்படி
குதிக்காலுக்கு இருக்கும்.
1 2 பிடிங்கோ பிடிங்கோ நேர் சொல்லி சரி. 3 4 5. சரி, கட்டிக்கார் முடிஞ்ச அளவு செய்து கொள்ளலாம். அடுத்தது சரி, ஆசனங்கள் எத்தனை செய்தோம் சொல்லுங்க அப்பம்.
4.
என்னென்ன ஆசனம்?
உட்கட்டாசனம்.
உட்கட்டாசனம், கோணாசனம், அடுத்தது என்ன விருட்சாசனமோ சட்டாசனம்.
விருட்ச மர ஆசனம், மரம் மாதிரி இப்படி நிற்கிறது
ஓ, மரமாசனம், மரம்.
ஆசனம்.
ஆசனம்.
3 தான் செய்த நாங்கள் ஆசனங்கள், மற்றதெல்லாம் பயிற்சி செய்தோம்.
ஆ,
அடுத்தது இந்த முழங்கால்களுக்கு கால்களுக்கு இப்படி
அங்க போன் ஒன்று.
இப்படி கால்களை தூக்கி கைகளை முடிஞ்சாலும் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. 1 2 3 4 5. இப்போ அடுத்த காலுக்கு 1 2 3 4 5.
1 2 3 4
மற்றது முடிந்தவர்கள் கால்கள் இப்படி எடுத்து இப்படி இப்படி அந்த மாட்டு மாட்டு இப்படி இப்படி எடுத்துட்டு இந்த கையால் இந்த கை இந்த கை மாறி மாறி கால்களுக்கு அப்புறம் நின்றபடியே கால்களுக்கு முன் காலை இப்படி ஒவ்வொரு தரம் மாட்டுங்கோ. முன்னுக்கு முன்னுக்கு பாதம் 1 கையில் கால்கள் 2 இந்த காலெல்லாம் ஆட்டுங்க இப்படி முன்னுக்கு 3
4 பின்னுக்கு.
முன்னுக்கு
4, 5. அடுத்த கால் 1, 2, 3, 4, 5. அடுத்தது கை ரெண்டையும் பின்னாடி பிடிச்சிட்டு பின்னாடி உங்களோட குதிகால் இந்த கையில் படாதங்களுக்கு படுற மாதிரி செய்யுங்க. இப்படி இப்படி கையை கட்டிட்டு பின்னால் இப்படி குதிகளுக்கு பின்னால் கால்களுக்கு நல்ல சொல்லி 1, 2, 3, 4, 5. அடுத்த கால் 1, 2, 3, 4, 5. சரி, சூப்பர், வாழ்த்துக்கள்.
முடிக்கிறது. கண்ணை மூடி கையை குவிச்சு
அடுத்தது எங்களோட உடல் உறுப்புகளோட பேசும் நேரம். அழகாக சிம்முத்திரை விட்டு உங்களோட உடல் உறுப்போட பேசுங்கோ. சொல்லுங்க ஒரு ஆள் தர்ஜினி சொல்கிற மாதிரி.
கீழ் அடிப்பாதத்தில் இருந்து குதிக தொடங்கி நரம்புகள் நாளங்கள் மூலம் கால் கீழ்காலில் இருந்து முழங்கால் வரைக்கும் தொடையில் வந்து
நெஞ்சு பகுதி, தொண்டை பகுதி, முகம்பாய் பகுதி, அப்படியே போய் தலை எல்லாவற்றையும் காலை பொழுதில் இயங்க வச்ச கடவுளுக்கு நன்றி சொல்ல நேரம்தான் இந்த நேரம்.
போய் வந்து மூளைகள் கண் உள்ளுறுப்புகள்
அவர் சொல்லுவார், வருத்தம் வந்தால் எல்லாம் ஓடி போங்கோ.
உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து மூச்சை கவனித்து
கைகள் இரண்டையும் எடுத்து ஒரு உள்ளங்கைக்குள்ள அப்படியே சூடு வார மாதிரி தேய்ச்சிட்டு முகத்தில்.
கண்ணில் மூடினபடி கண்ணில் ஒத்தி ரெண்டாம் தரமும் ரெண்டு கைகளை உள்ளங்கையில் ரெண்டையும் உராஞ்சி கண்ணில் வைத்து அடுத்த மூன்றாம் தரமும் உள்ளங்கை ரெண்டையும் நல்லா உறைஞ்சி கண்ணில் வைத்து மெதுவாக கண்ணை திறந்து கையில்
நன்றி. மிக சிறப்பு, மிக்க நன்றி. இதில் ஒன்று செய்யலை, என்னென்னு சொல்லுங்க பாப்போம். ஒன்று செய்யலை, ஆனால் மூன்று சேர்த்தோம்.
மூச்சு மூச்சு வலக்கைய.
மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்யலை, நாளைக்கு செய்து கொள்வோமா?
ம்.
நாளைக்கு
ஆ ஆ.
கைகளை வச்சு என்ன செய்கிறது. அது நேரம் மூன்று ஆசனங்கள் இன்றைக்கு பழகிட்டோம்.
மூதிர அதையும் பெரும்பிரலையும் வச்சு இதால் ஒரு கையால் மூவ் பண்ணுறது நாளை வச்சுக்கணும்.
அது நாளைக்கு செய்வோம். மோதிர விரலும் பெரிய விரலையும் பிடிச்சிட்டு அது நேரம் 3 ஆசனங்கள்.
நன்றி நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
ஆம், நன்றி எல்லோருக்கும், இணைந்த எல்லோருக்குமே மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். மூவர், 6 பேர், 9 பேர், பாலண்ணாவை தவிர்த்தா 8 பேர் ஆசனங்கள் செய்திருந்தோம்.
சரி.
சிறப்பு, வாழ்த்துக்கள். தர்ஜினிக்கும் இந்த வேளை நன்றியை கூறிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். யாரு கொத்த காலில் நின்ற நிற்க வந்தது இன்றைக்கு? செல்வி அக்கா நேவி சார்களுக்கு வந்ததா?
எனக்கு வரையில வாணி, நான் பிடிச்சு கொண்டுதான் நின்றேன்.
ஓ இல்லை, பிடிச்சி கொண்டு ஒத்த கால் மேலே வச்சுக்கிட்டா தெரியாதா?
பிடிச்சு கொண்டு ஒத்த காலம் நிற்கலாம்.
ஆ ஆ ஆ அப்படித்தான் செய்யும்.
நானும் பிடிச்சு கொண்டு ஒத்த காலம் நின்றேன் நான் சுவரில்.
ஓ பிடிச்சி கொண்டு செய்யலாம். ஓ நேசர்கள்
ம்.
நான் சுவரை பிடிச்சு கொண்டு நின்றேன் ஒத்த கால்.
ஓ பரவாயில்லை. ஆமாம், அது என்னென்னா அந்த முழங்கால் இதன்றதுக்கு தான், மணிஞ்சு
ஆ.
ம்.
நிமிடுறது தான் அது. அந்த இது மல்லிகை காலையில் நல்லா தானே இருக்குது. சூப்பர். ஆ நன்றி. மூட்டு பயிற்சியும் செய்வோம். அப்புறம் உண்மையிலே இருக்க முடிஞ்சால் நீங்கள் நிலத்தில் இயலாதுன்னு நினைக்கிறேன். அது நிறைய பயிற்சி நல்லா அது இன்னும் உங்களுக்கு ஆசையாக இருக்கும் அது.
இருக்க செய்யலை மணி. இந்த இதுகள் தான் இந்த இதில் பார்க்கல அதான்.
கதிரையில் கொஞ்சம் கஷ்டம். அது இருந்துட்டு அந்த சர்ப்பாசனம் எல்லாம் படுத்துட்டு செய்கிறது அது.
ம்.
எனக்கு வாணி சப்பானி கட்டி கொண்டிருக்கிற சரியான கஷ்டம்.
ஏன்னா
அந்த ரெண்டு காலையும் பிடிச்சி டைட்டா
நானும் செய்ய மாட்டேன்.
ம்
போட்டுக்கொண்டு ஒரு மாதிரி இருப்பேன். அது பேர் எழும்ப மாட்டேன் வாணி.
அது கொஞ்சம் அந்த மசில்ஸ் வர்ற இல்லை.
அது சரியான கஷ்டமா இருக்கு.
நான் இப்போ இருப்பேன் வாணி. இப்போ இந்த பயிற்சி போட்டு வந்த அப்புறம் இருப்பேன் சப்பானி.
கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்கண்டா சரி.
ம்.
ம், ம்.
எனக்கெல்லாம் இருக்க முடியாது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றவர்கள்.
ம் ம் ம்
இருந்திருந்து பழக சொல்லி அப்படியே வருமெண்டா. ஆனா என்ன சரியான கஷ்டமா இருக்கு நிறைய.
ம் எங்கடா முழங்கால்கள் அது இது இறுகி நிற்கிறபடியாக தானே எங்களை முடியாமல் இருக்குது.
மசில்ஸ் இருக்கதான் இல்லை.
ஆ
மசில்ஸ் நடந்து வந்தாலும் லேசாக வரும்.
மசில்ஸ் அதில் எடுத்த வேண்டாம் சரி.
ஆ ஆ ஆ
அது நிறைய செய்யலாம். கீழே உண்மையிலேயே உங்களுக்கு ஆசை வரும் இன்னும் செய்யாது.
ம்.
நல்லா இருக்கும். சர்ப்பாசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம்.
நானும் பாணி ஒற்றை காலில் முந்தி நிக்கிறது எனக்கு கஷ்டம். அந்த பிரச்சனை இப்ப கொஞ்சம் கொஞ்சம் செய்து செய்து இப்ப நிக்க முடியும்.
பார்த்தீங்களா? அதான் பயிற்சி தான்.
லேசாக வரும்.
ம்
ஓ, இப்ப நான் நிப்பேன், ஓரளவுக்கு நிப்பேன். ஆனா இது அக்கா சொன்ன மாதிரி இருந்து செய்யறது சப்பானி எடுத்துக்கொண்டு அது சம்பளம் கொட்ட மாட்டேன்.
ம் நல்லா இருக்கும் அது.
அது கஷ்டம்.
இல்லை, அதையும் விட இப்போ இருக்கை ஆசனம் அவர் சொல்லி தரார் தானே, அது நல்ல விஷயம் உண்மையில். நன்றி சொன்ன. வாங்க, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வாணி, மன்னிப்போட.
நன்றி நன்றி, விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணியக்கா, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம், மீண்டும் வணக்கம். நானும் லட்சுமி கூறும் பொழுது பெரும்பான்மையாக சில சில அபியாசங்களை நான் மறைவில் செய்து கொண்டிருப்பேன். மறைவில் என்ன, நான் திரையில் வராமல் வெளியில் செய்து கொண்டிருப்பேன். அவர் சொல்வதும் அந்த முறைகள் யோகா ஆகமங்கள் சொல்வதும் நாங்கள் வைபோ உள்வேண்டப்படுத்தி நான் எங்களோட உடம்பை வருத்தி செய்யக்கூடாது. அதுதான் அன்று அவர் சொன்னார். உங்களுக்கு ஏழுமான அளவு முயற்சியுங்கள் என்றுதான் தர்த்தினை சொன்னார். மற்றது முழுக்க செய்ய முடியாவிட்டாலும் ஆறுதலாக முடியுமான அளவு செய்யுங்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள் அவர் எப்பவும் வைப்பது அதுதான் சரியும், அதுதான் நாங்கள் பின்பற்ற வேண்டியது. இந்த அபியாசங்கள் முறையாக முழுத்தாக முறையாக செய்ய முடியாது. முடியாமல் இருக்கும் பொழுது நாங்கள் முடிந்தவரை நாங்கள் அதை பின்பற்றி செய்ய வேண்டும். அருமையான ஒரு இது. அன்றைய தினம் ஒரு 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 நல்லொரு தேக ஆரோக்கியமும் மனநிலையும் வந்தது. எனவே அந்த நாளில் யோகா என்பது சும்மா சொல்லித்தரவில்லை, சும்மா சொல்லவில்லை. அதில் கருத்துக்கள் பயிற்சிகளும் அனுபவங்கள் பல உண்டு. அது சமயம், சாதி, மொழி சார்ந்தது அல்ல, எங்கள் உடல் சார்ந்தது, உள்ளத்தை சார்ந்தது. எனவே யோகாசனம் என்பது ஒரு புனிதமான செயல்முறை. அதையும் இப்பொழுது நாடு கடந்து நாட்டுக்கு நாடு வந்து அதையும் வியாபாரமாக செய்வதுதான் ஒரு மன கஷ்டம். எங்கள் எந்த சமயத்திலும் எந்த சாதியிலும் நாங்கள் ஒருத்தரை வரவேற்கின்றோம், வணங்குகின்றோம். அதிலும் அந்த யோகாசன விளக்கங்கள் உண்டு. நாங்கள் ஆலயத்தில் எப்படி வணங்க வேணும், ஒருதரை நாங்கள் வீட்டில் எப்படி ரிசீவ் பண்ணி வரவேற்று நாங்கள் எப்படி வணங்க வேண்டும் என்பதையும் சிலர் கூறியிருக்கிறார்கள். சாமியை ஆலயங்களில் வணங்கும் போது நெஞ்சில் மத்தியில் வைத்து விரல்கள் எல்லாம் ஒட்டியபடி நாங்கள் நெஞ்சில் வைக்க வேண்டும். அந்த மத்தியில் ஏன் வைக்க வேண்டும் என்பதற்கு விருப்பு வெறுப்பு இடம் பலம் அற்று நாங்கள் நடுநிலையாக இருந்து நாங்கள் தியான முறையில் வணங்க வேண்டும். இடது பக்கம் நான் இடது பக்கம் வைத்தால் நான் இதயபூர்வமாக உங்களை வணங்குகிறேன் என்று வரவேற்கலாம். அப்படித்தான் என்று அல்ல. அரசியல்வாதிகள் இப்படி செய்வார்கள், அப்படி செய்வார்கள். ஒன்று இந்த சமய முறைகளில் நமச்சிவாய பதிகம் ஒன்று அதில் கூறுகிறார்கள். மன்னிக்க வேண்டும். கரம் கரம் குவிவார் உன்மகிழும் கொன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் கரங்குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இந்த ரெண்டு வரியிலையுமே நாங்கள் எப்படி வணங்க வேணும், அதன் விளக்கம் என்பதை அழகாக கூறியிருக்கின்றது. இது எந்த தூரத்தில் இருக்க வேண்டும் என்று நான் ஒரு முறை கூறினேன். அது அடுத்த கிழமை சமய சமயக்குறவர் ஒருவர் கூறினார் அதே விளக்கத்தில். இப்படி நாங்கள் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு, அது தெரியாமல் போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் தத்தனி நல்ல இந்த யோக பயிற்சியை இளைஞர்களுக்கும் குழந்தைகளிலிருந்து எங்களைப் போல கிழவர்கள் வரும் மட்டும் ஏற்புடைய பல யோகாசனங்கள் யோக பயிற்சிகளை கூறுவது மிகவும் சாலை சிறந்தது. ஏழுமான அளவு எல்லோரும் அதில் நேராகவோ மறைமுகமாகவோ அதை பின்பற்றினால் நாங்கள் பயனடைவோம். அன்றைய தினம் மிகவும் அமைதியாக நல்லாக இருக்கும் என்றும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி எல்லோருக்கும், தர்சனி உட்பட எல்லோருக்கும் மனமாற நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி அண்ணா. நன்றி
ராணியக்கா, பாணியக்கா, நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நன்றி நன்றி, வணக்கம்.